கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
43வது அத்தியாயம் புனித பயணம். ஹுதைபியா ஒப்பந்தம் ஓராண்டை உட்கொண்டது. மக்கா செல்லும் காலம் பக்கத்தில் வந்தது. அண்ணலும் எண்ணிக்கையில் 2000 ஏற்ற தோழர்களும் புனித பயணம் புறப்பட்டனர். அண்ணலின் பயணத்தை அறிந்த குறைஷியர்கள் ஒப்பந்தத்திற்கு உயிர் கொடுக்கவும் மக்கத்து மக்கள் அண்ணலின் பக்கத்தில் சென்று விடாதிருக்கவும் மக்கள் அனைவரையும் மலைமுகட்டில் குடியேற்றினர். இருவராய் வெளியேறிய முஹம்மத் இன்று மக்கள் தலைவராய் மக்காவில் நுழைந்த மாட்சி குறைஷியரின் கோபத்தை கூடுதலாக்கியது. அண்ணலும் தோழர்களும் இறைவனை புகழ்ந்து மகிழ்வின் உருவாய் மக்காவில் நுழைந்தனர். புனித பயணிகளின் முழக்கத்தை பக்தியின் பரவசத்தோடு அனைவரும் முழங்கிய போது அந்த ஒலி மக்கா நகரை குலுக்கி மலைமுகடுகளில் எதிரொலித்தது. அண்ணல் காபாவை சுற்றி ஹஜ்ஜின் செயல்களை ஆரம்பம் செய்தனர். தோழர்களும் நிழலாய் நீண்டனர். அண்ணலின் செயல்களை இமைக்கதவுகள் அசையாமல் அமைதியாய் பார்த்தனர் குறைஷியர். காபாவில் நுழைந்த எதிரிகளை நம் தொழு உருவங்கள் ஏன் தண்டிக்கவில்லை? சக்தியில்லா வெறும் கல்லோ நம் தொழு உருவங்கள்? சீரிய சிந்தனை சூறாவளி குறைஷியர்களின் மூட நம்பிக்கை வேர்களை அசையச் செய்தது. இரண்டாம் நாள் அண்ணல் காபா வெளியில் அமர்ந்திருந்தனர். நேரம் உச்சியை உரசிச் சென்றது. லுகர் தொழுகைக்கு பிலாலை அழைத்து அழைப்பு விடச் சொன்னார்கள். ஓங்கிய பாங்கின் இனிமையை தாங்கி விழித்த பிலாலின் அழைப்பு ஆச்சரியத்தையும் ஆவேசத்தையும் ஒரே நேரத்தில் குறைஷியர் உள்ளத்தில் விதைத்தது. கருப்பு அடிமைக்கு இவ்வளவு உரிமையா? அடிமையின் குரல் நம் தொழு உருவங்கள் முன்பு ஒலிப்பதா? உணர்ச்சிகள் கொதித்தாலும் ஒன்றும் செய்ய முடியா நிலை. மக்கத்து குறைஷிகள் மலைமேல் குடியேறினாலும் மக்கத்து முஸ்லிம்கள் அண்ணலை சந்திப்பதில் ஆர்வத்தின் விளிம்பில் நின்றனர். அதில் ஒருவர் அண்ணலின் சிறிய தந்தை அப்பாஸ். அண்ணலிடம் அகமகிழ்ந்து உரையாடினார். தமது மைத்துனி விதவை மைமூனை மணமுடிக்க வேண்டினார். அண்ணலும் மறுதளிக்கவில்லை. அண்ணல் மைமுனா திருமண விருந்திற்கு குறைஷியரை அழைத்தனர். குறைஷியரோ உடன்பாட்டை உயர்த்தி காட்டி, உங்களின் 3 நாட்கள் முடிவை தொட்டுவிட்டன, மக்காவை விட்டு வெளியேறுங்கள் எச்சரிக்கையை உச்சரித்து நின்றனர். உடன்பாட்டிற்கு ஊறு விளைவிக்காத அண்ணல் மதினா செல்ல தம் தோழர்களுக்கு ஆணையிட்டனர்.